எல்லாம் சாண்டு ஃபில் பண்ணி விட்டுட்டு தண்ணியை வச்சு எல்லாம் கூறாடியாச்சு. கூறாடிட்டு போயிட்டாங்க எல்லாம். சரின்னு எல்லாம் இதாக வைக்கணும்ல, சமமாக எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துலாம் வேறு இன்னும் தண்ணி இறங்குச்சான்னு தெரியலையே. அதெல்லாம் அங்கே இருக்குது. தண்ணியெல்லாம் நேராக கொண்டு வந்து கூறாடணும். போதுன்னு தான் பார்க்குறேன். மழை வர மாதிரி இருக்குது, மழையும் வர மாட்டேங்குது. மழை வந்தால் இன்னும் நல்லா செட் ஆகும், நம்மளாம் தண்ணி விட்றத விட. போதும். இந்த சைடில் நிறையா போட்டாச்சு, கூறாடியாச்சு. அந்த சைடில் பொறுப்பு போர் முட்டை வருது பார்த்தியா? இதான் ஃபுல்லாக அதுவே நல்லா செட் ஆகட்டுன்னு நல்லா நம்ம வந்து போர் தண்ணி போடாமல் டேங்கர் லாரி கொண்டு வந்து 12,000 லிட்ரு ஃபுல்லாக இறக்கிட்டோம். ஏன்னா போர் வாட்டருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது இறங்கும். இது நல்லா போர்ஸோடு இறங்கும் போது நல்லா செட் ஆகும் தண்ணி. அங்கே பார்த்தீங்களா எப்படி கொல கொலன்னு நல்லா கலவை மாதிரி ஆயிடுச்சு. இதே தான் உள்ளேயும் இருக்குது பாரு, இவ்வளோ போகுது, இன்னும் போயிடும். ஓகே, எடுக்க முடியல வேற. டே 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 நல்லா சேம் ஆகணும். இங்கே மண்ணு கிடக்குது, இதெல்லாம் கொண்டு அங்கே போடணும் பள்ளத்தில். போதும்.